நாம் பிறப்பதற்கு முன் எங்கே இருந்தோம் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் இறந்த பின் எங்கே போவோம் என்பதும் யாருக்கும் தெரியாது. நமக்கு எதை பற்றியும் யாரை பற்றியும் முழுமையாக யாருக்கும் தெரியாது. பிரபஞ்சம் என்று அவர்கள் சொல்லும் ஒரு பந்தின் மேல் நாம் மிதந்து கொண்டிருக்கிறோம். நாம் வந்த வேகத்தில் சென்று விடப் போகிறோம். இவ்வளவு சிறிய வாழ்க்கையில் நமக்கு எதற்கு இவ்வளவு வேகம்? எதற்கு இவ்வளவு கோபம்? எதற்கு இவ்வளவு துரோகம்? எதற்கு இவ்வளவு போட்டி? எதற்கு இவ்வளவு பொறாமை? எதற்கு இவ்வளவு குரோதம்? எதற்கு இவ்வளவு வன்மம்? One life. இந்த வாழ்க்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மகிழ்ச்சியாக, விளையாட்டுத்தனத்துடன், மெதுவாக, அமைதியாக, அர்த்தமுள்ளதாக வாழ்வோம். நம்மால் மற்றவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ செய்வோம். மற்றவர்களை சிரிக்க வைப்போம். Let our life on earth have a real meaning. Love you all. Love is God.
தொழில்கள் பல்வேறு விதத்தில் இருந்தாலும் நம் மனதிற்கு பிடித்து செய்யும் தொழில்கள் மிகவும் சிறப்பானதாக மாற முடியும். அத்தொழில் மூலம் நீங்களும் ஒரு தொழில் அதிபராக கூட மாற முடியும். சிலருக்கு குக்கிங் சம்பந்தமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பார்கள். சிலர் தையல் தொழில், சிலர் டிசைனர், சிலர் கிரியேஷன் பண்ணுறது, சிலர் மெக்கானிக் தொழில். ஒவ்வொரு தொழிலிலும் தன்னை ஈடுபடுத்தி சிந்தனையாளராக செயல்படும் பொழுது அதில் வல்லவர்களாக திகழ்கிறார்கள். இன்றைய பதிவில் நாம் தையல் இயந்திரத்தை பற்றி தான் சிந்திக்க இருக்கிறோம். தையல் கலை ஆரம்ப காலத்தில் கையினால் தைப்பதாக இருந்தது. முக்கியமாக ஊசி, ஊசிக்கு பதிலாக நம் முன்னோர்கள் பன்றிகளின், காட்டு பன்றிகளின் ஊசியை எடுத்து ஷார்ப்பாக எது இருக்கிறதோ அதை எடுத்து நார்களை பின்னி பிணைந்து அதை கட்டி இறுக்கி ஊசிகளாக கோர்த்தார்கள். அதன் பின்னர் ஆரம்ப காலத்தில் தையல் ஊசியினால் தான் கையினால் கோர்ப்பதாக தையல் கலை அமைந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் மிக எளிதாக, சீக்கிரமாக, குறுகிய நேரத்தில் முடிக்கும் அளவிற்கு இன்று இயந்திரங்கள் நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. எலக்ட்ரிசிட்டியால் தைக்கும் அளவிற்கு நாம் இன்று பல்வேறு வகையில் வளர்ச்சி பெற்றுள்ளோம். முதன் முதலில் தையல் இயந்திரம் மரத்தினால் செய்யப்பட்டது. அதை இயக்குவதற்கு சற்று கடினமாக இருந்தது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் வெய் விந்தாலி என்பவரால் மரத்தினாலான ஓட்டையிடப்பட்ட தையல் ஊசி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஊசினால் நாம் தைக்கும்போது அதிக நேரம் எடுப்பதாக அமைந்திருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பார்த்தடெமி திம்மேனியர் என்பவர் துணிகளை தைப்பதற்கு ஏற்ப இரும்பினால் ஆன தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தார். பஞ்சினால் உருவான நூலால் மட்டுமே இந்த இயந்திரத்தில் தையல் தைக்க முடிந்தது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வால்டர் ஹண்ட் என்பவரால் ஒரு தலை பூட்டு தையல் இயந்திரம் உருவாக்கப்பட்டது. இந்த இயந்திரத்தின் சிறப்பு யாதெனில், தையல் ஊசி துணியுடன் கீழே இறங்கி ஷட்டில் கர்க்கில் உள்ள பாபின் கேஸிலிருந்து நூலை வெளியே எடுத்து கொண்டு வரும் வருவதாக வடிவமைக்கப்பட்டது. அது மக்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக மாறியது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் தையல் இயந்திரத்தில் புதியதொரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த எலியாஸ் ஹாவ் என்பவரால் தையல் இயந்திரம் சில தொழில்நுட்ப நுணுக்க மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு தையல் இயந்திரத்தால் அனைத்து வகையான மெட்டீரியல்ஸ்களையும் தைப்பது போன்று அமைக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த மிஸ்டர் ஐசக் சிங்கர் என்பவரால் தையல் இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது. ஆதலால் தான் இன்றைய காலத்திலும் சிங்கர் என்னும் தையல் இயந்திரம் மக்கள் மனதில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. நாம் இந்தியாவில் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜே ஜே இன்ஜினியரிங் ஒர்க் நிறுவனத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட உஷா என்னும் தையல் இயந்திரம் முதன்மையானதாக கருதப்பட்டது. அதுவே இன்றும் கூட மக்கள் மனதில் இடம் பிடித்து மக்கள் பயன்படுத்தும் வகையில் ஈஸியான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. புதிதாக தையல் கலையை கற்போரும் தையல் தொழில் செய்வோரும் தையல் இயந்திரத்தின் பாகங்களை பற்றியும் செயல்பாடுகளை பற்றியும் முக்கியமாக அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் சில பாகங்கள் தேய்மானங்கள் ஏற்படும் போது அந்த பாகங்களை கழற்றி வாங் வெளியில் வாங்குவதற்கு அல்லது அதன் பெயரை சொல்வதற்கு வசதியாக இருக்கும். தையல் இயந்திரத்தை பற்றி நாம் தெள்ள தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். காலால் இயக்குவது, கையினால் இயக்குவது, மின்சாரத்தால் இயக்குவதென்று மூன்று வகையான தையல் இயந்திரங்கள் செயல்பாட்டில் உள்ளது இப்போதும் கூட.
தையல் இயந்திரத்தை பற்றி முழுமையாக அறிந்துவிட்டீர்கள். தையல் தைப்பதற்கு தேவையான பொருட்களை பற்றி நாம் பார்க்கலாம்.
தையல் கலையை கற்று நாம் ஒரு தொழிலதிபராக மாற வேண்டுமென்றால் சில பொருட்களை நாம் வாங்கியாக வேண்டும். குறிப்பாக தையல் இயந்திரம், தையல் இயந்திரத்தில் பொருத்தும் ஊசி, கை ஊசி, கத்தரிக்கோல், எல் வடிவ அளவுகோல், ஸ்கேல் அளவுகோல், மிஷரிங் டேப் அளவு நாடா, சாக்கட்டி, சிசர், விரலுறை, அங்குஸ்தான், தையல் தைப்பதற்காக நூல், பாபின், பாபின் கேஸ், தையல் தைத்து பழகுவதற்காக விலை குறைந்த துணிகள் தேவைப்படும். ஒரு டேபிள் மேசை வேண்டும். மேசையில் வந்து மேசையில் வைத்து தான் நாம் கட் பண்ண வேண்டும் துணிகளை விரித்து. ஓகே, சரிங்களா? வாங்க இப்போது இந்த மிஷினை பற்றி பார்க்கலாம்.
நான் தையல் மிஷினை பார்க்க, தையல் மிஷினை மிதிக்கவோ தையல் மிஷினில் தைக்கவோ வந்த உடனே அந்த சிட்டுக்குருவி என்ன பார்க்க ஓடி வந்துடும் பார்த்துடுங்க. அடிக்கடி இந்த சிட்டுக்குருவி ஏதாவது குட்டி குட்டியான அரிசிகளை பொடிச்சு போட்டாலும் அதுக்கு ரொம்ப பாசம் எனக்கு கூட அடிக்கடி வந்துட்டே இருக்கும். வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்.
ராதா ஓ ராதா நாம் தைக்கலாம் வாராதா. ராதா அம்மைய பேர் இங்கே எழுதியிருக்கு. இந்த மிஷினை ராதா அம்மையர் பேரில் பார்த்தீங்களா? பார்ட்ஸுகளையும் நம்ம முக்கியமாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது தாங்க, இதுக்கு பேர் நிலை. இதில் தான் நம்ம மிதிப்போம். இதில் ஈரப்பதங்கள், காற்றில் உள்ள ஈரப்பதங்கள் ஒன்றும் படாமல் இதை வந்து பாதுகாக்கும். நம்ம கண்ணை மூடி முதல்ல ஜெபிக்கணும். ஜெபிச்சுட்டு தான் பார்ட்ஸை வந்து மிதிக்க தொடங்கணும். பார்த்துடுங்க. நம்முடைய ரெண்டு காலால் மிதிக்கிற அந்த இடத்த தான் நிலைன்னு சொல்லுவோம். இது வந்து நமக்கு பேலன்ஸ் வீல். இந்த நிலையை தொடர்ந்து இங்கே இருக்கிறது. இது வந்து பேலன்ஸ் வீல். இது வந்து பெரிய வீல்ஸு, இங்கே ஒரு சின்ன வீல்ஸு. இந்த பெரிய வீல்ஸும் இந்த சின்ன பேலன்ஸ் வீல்ஸும் இது ரெண்டுக்கும் இடையில ஒரு நாடா கயிறுனால ஜாயின் பண்ணியிருப்பாங்க. கடையிலேருந்து வாங்கும்போது ரொம்ப திக்காக இருக்கும் அந்த நாடா கயிறு. போக போக இது அறுந்து போகும் சூழ்நிலையில் நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டு யூஸ் பண்ணுற நாடா கயிறை கூட நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா ஒரு துணியினால், இது வந்து இன்ஸ்கர்ட்டு யூஸ் பண்ணுற நாடா கயிறு, நான் ஒரு துணியினாலே ஒரு நாடா கயிறு நம்ம பயன்படுத்திக்கலாம். இங்கே நாம் உட்காந்துருக்கும் திசையை பார்த்து தான் இந்த பேலன்ஸ் வீலு கறங்கணும். அப்படி எதிர்ப்பதமாக அப்படி கறங்கிட்டுன்னு சொன்னால் நூல் அந் அறுந்து போயிடும். அதனால் நம்மை பார்த்து தான் எப்பொழுதுமே கறங்குமாறு அமைக்க வேண்டும். ஆனால் இப்போ இந்த மோட்டரில் வந்துச்சு. இந்த மோட்டர் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காலே நம்ம பார்த்தே இது வந்து கறங்கிரும் பார்த்துடுங்க. தையல் மிஷினை மேல் பகுதியில் அமைந்திருக்கும் இந்த ரெண்டு கம்பிகளையும் ஸ்பூல் பின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நூல்களை இங்கே மாட்டி இங்கேருந்து இங்கே கொண்டு வருவதற்கு வசதியாக இந்த ரெண்டு கம்பிகளும் பொருத்தப்பட்டிருக்கும். ஸ்பூல் பின்னிலிருந்து இங்கே வருகிற இந்த இடத்துல வந்து இதுக்கு பேர் டேக் ஆஃப் லிவர். தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணுறது இவங்க தான். த்ரெட் டேக் ஆஃப் லிவரில் நூல் கோர்க்காமல் நம்ம இருந்தோம்னா இங்கே ஊசியில் வந்து தையல் விழாது. ஸ்பூல் பின்லேருந்து நூல் கண்டை போட்டுட்டு அப்படியே இங்கே எடுத்து இங்கே வந்து டிஸ்க்கு, இதை வந்து டென்ஷன் டிஸ்க்குன்னு சொல்லுவோம். டிஸ்கில் கோர்த்துட்டு தான் இங்கே வெளியில் வந்து இங்கே த்ரெட் டேக் ஆஃப் லிவரில் வந்து உள்ளே நுழைச்சிட்டு இங்கே கீழே கொண்டு வருவோம். இது டென்ஷன் ஸ்க்ரூ, இது டென்ஷன் ஸ்ப்ரிங், இது டென்ஷன் டிஸ்க். நூல்களை வந்து டைட்டாக பிடிச்சி விடும். அந்த தையலுக்கு தகுந்தவாறு இதில் வந்து ரெகுலேட்டர், இந்த ரெகுலேட்டர்லாம் நம்ம செட் பண்ணுறது போல் தையல் வந்து ரெகுலேட்டரில் மேலே அமுக்கும் போதும் கீழே அமுக்கும் போதும் தையலுடைய டிஃப்ரெண்ட்டாட்டு தையல் விழும். பெரிய தையல், சின்ன தையல் அப்படியெல்லாம் விழும். அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணும்போது இங்கே தையலை வந்து கரெக்டான லெவலுக்கு கொண்டு வர்றது இவங்க தான். இதை வந்து கார்டு அப்படின்னு சொல்லுவோம். இது முக்கியம் கிடையாது, இருந்தாலும் இந்த டேக் ஆஃப் லிவரில் இருந்து இங்கே நூல் வரும்போது இது அங்கேயும் இங்கேயும் ஓடாமல் இருக்கணும்னு சொன்னால் இதுக்கு உள்ள நுழைச்சி கீழே கொண்டு வருவோம். தையல் வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு வேண்டி இந்த கார்டு உள்ளாடி நூலை நுழைச்சி அப்படி கொண்டு வருவோம். நூல் அங்கேயும் இங்கேயும் ஓடாமல் அப்படியே இருக்கும். இதுக்கு பேர் நீடில் ஊசி, தையல் ஊசி, நீடில் நீடில் பார்னு சொல்லுவோம் அந்த இடத்த. இதாங்க நீடில் பார், இது நீடில் கிளாம்பு. இந்த கிளாம்பை கலத்தும் போது இந்த நீடில் வந்து இந்த ஊசியை வந்து வெளியே எடுக்கலாம். மாட்டுறதுக்கும் நீடில் கிளாம்பு. பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேட்டை இங்கே மூவ் பண்ணும்போது இதுக்கு உள்ளே அமைந்திருப்பது தான் ஷட்டில் ஹர்க்குன்னு சொல்லுவோம். சரிங்க, நான் அப்படியே மிஷினை மேலே தூக்குறேன், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இதை வந்து இந்த பகுதியை தான் ஷட்டில் ஹர்க் அப்படின்னு சொல்லுவோம். ஷட்டில் ஹர்க்கு உள்ளாடி தான் பாபின் கேஸுன்னு சொல்லுவோம். பாபினை சுற்றி இருக்கிறதுனால இதை வந்து பாபின் கேஸுன்னு சொல்லுவோம். இவங்க வந்து பாபின் ஒரு ஆறு பீஸுகள் வாங்கி வைக்கும்போது மாற்றி மாற்றி நூல்களை சுற்றுவதற்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா ஒரே கேஸில் வந்து ஒரே பாபினில் சுற்றும் போது கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்த நூல்கள் சுற்றும் போது ஒன்றை பிரித்து பிரித்து சுற்ற வேண்டியது இருக்கும், கழட்டி கழட்டி மாட்ட வேண்டியது இருக்கும். அதனால பாபின் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கி வச்சுடணும். பாபின் கேஸ்லேயும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பாபின் கேஸ் ஆக்சுவலாக மிஷினாக கூட இருக்கும், இருந்தாலும் ஒன்று ரெண்டு பீஸ் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சிருப்பது நல்லது தான். இங்கே இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, மேலே பார்த்துருக்க பகுதி, இங்கே ஒரு கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டுக்குள்ளாடி மெதுவாக இப்படி விட்டு இந்த கட்டில் வந்து கரெக்டாக நுழைக்கணும். அப்போ ஒரு டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இதுதான் பாபின் கேஸ். இதை கவர் கவர் பண்ணி மேலே இருக்கிறது பாபின் கேஸு, பாபின். இது வந்து ஷட்டில் கார்க்குன்னு சொல்லுவோம். இந்த ஏதாவது நூல்கள் வந்து இங்கே உள்ளே சுற்றினா அந்த தலைப்பகுதி ஆடவே செய்யாது, தலைப்பகுதி அசையாமல் அப்படியே இருந்துக்கணும். அதனால இங்கே வந்து இந்த ரெண்டு ஸ்ப்ரிங், இந்த ஒரு ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவையும் இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு அப்புறமா கலட்டும் போது இந்த செட்டில் வந்துடும். வந்து இங்கே இருக்க நூல்களை எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு வீடியோ போடுறேன் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு. அதை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த தலைப்பகுதி சூப்பராக மூவ் ஆகும். இங்கே உள்பகுதியில் ஜாயிண்டட் போன் போல் ரெண்டு கம்பிகள் கொடுத்து இங்கே ஜாயிண்டட் தான் இருக்கும். இங்கே நம்ம இங்கே எங்கே எல்லாம் அசையுதோ அந்த மிஷினில் எங்கே எங்கே அசைகிறதோ இந்த பகுதியில எல்லாம் அசைகிற பகுதியில எல்லாம் ஆயில் யூஸ் பண்ணணும். ஆயில் கேனும் வாங்கி வச்சுருக்கணும். மண்ணெண்ணையும் தேங்காய் கலந்து மிக்ஸ் பண்ணி அப்படி வச்சு பயன்படுத்தலாம். துரு பிடிக்காமல் இருக்கிறது தான் நம்ம ஆயில் can மாட்டுறோம். இல்லைன்னா கடைகளில் வாங்கும்போது நம்ம நாகர்கோயிலில் நாகர்கோயில் வேப்பமூடு ஜங்ஷனில் மிஷின் கடை இருக்குது பார்த்துருங்க. மெட்டீரியல்ஸ் விற்கிற கடையில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆயில் can கிடைக்கும். இங்கே எங்கே எங்கே இந்த பார்ட்ஸு கறங்குதோ அங்கே எங்கே ஆயில் விடணும். அவ்வளோதாங்க முக்கியமானது. எங்கே எங்கே மூவ்மெண்ட் ஆகுதோ மிஷினில் எங்கே எங்கே மூவ்மெண்ட் ஆகுதோ அங்கே விடணும் ஆயில். அதேபோல் இங்கே ஒரு ஓட்டைகள் இருக்கும். இங்கே மூன்று ஓட்டைகள் இருக்கும், இங்கே ஒரு ஓட்டை இருக்கும். இந்த மூன்று ஓட்டைகள்லையும் விடலாம். அதுபோல் இங்கேயும் கலட்டணும். இதையும் கலட்டிட்டு டெய்லி தைக்கிறவங்களாக இருந்தால் டெய்லி க்ளீன் பண்ணுறது நல்லது தான். லைட்டாக ஆயில் விட்டு விடலாம் இங்கேயும். இல்லை நாங்கள் எப்போமா தான் தைப்போம்னா வீக்லி ஒன் டைம் க்ளீன் பண்ணலாம். இந்த ஸ்க்ரூ எல்லாம் கலட்டி இங்கே பல் இருக்கும், டீத்து இருக்கும் இவங்களுக்கு ஒரு டீத்து. இந்த டீத்தை எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னு சொன்னால் சூப்பராக நிறைய வருஷத்துக்கு உழைக்கும். இவங்களால் நமக்கு வருமானமே தவிர எந்த விதமான செலவுகளும் பெரிய அளவு இல்லை. இதை நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து இவங்களை நம்ம க்ளீன் பண்ணி நீட்டாக பயன்படுத்திட்டோம்னு சொன்னால் இந்த மிஷினை நான் வாங்கி பத்து வருஷமாவது ஆகுங்க. இதனால நமக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தந்த மிஷின் தான். நம் முன்னோர்கள் எல்லாம் நாம் செய்யும் தொழிலை தெய்வம்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய விதத்தில் எனக்கு பயன்பட்டுருக்கு. நான் பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு கற்றுக் கொடுப்பதற்கு இந்த மிஷின் பயன்பட்டுருக்கு. நான் அணிகின்ற அனைத்து விதமான உடைகளும் இதில் தைக்கப்பட்டது தான். மிஷினில் அமைந்திருக்கு இந்த நண்டுக்கால் போன பகுதி ப்ரெஷர் புட்டுன்னு சொல்லுவோம். ப்ரெஷர் புட்டு வந்து சிங்கிள் ப்ரெஷர் புட்டும் இருக்கும், டபுளும் இருக்கும். லேஸ் எல்லாம் வச்சு லேஸு ஸ்டோன் எல்லாம் தைக்கிறதுக்கு இந்த சிங்கிள் ப்ரெஷர் புட்டு யூஸ் ஆகும். கடையில் மெட்டீரியல் கடையில் கேட்டிங்கன்னா சிங்கிள் ப்ரெஷர் புட்டு கிடைக்கும், டபுளும் கிடைக்கும். ப்ரெஷர் புட்டு அப்படியே தூக்கிட்டிங்கன்னா இந்த சைடில் வந்து துணியை வைத்து தைக்க வேண்டியதான். அடுத்த சைடு தைக்கிறதுக்கும் ஈஸியான மெத்தடுகள் இருக்குது. அப்புறமா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அதை தைக்கிறது எப்படின்னு. மீண்டும் ஒரு இனிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் village tailor. பாய் பாய். வாழ்க வளமுடன்.